சூரியன் அருகில் இருக்கின்ற ஒரே காரணத்தினால் அவன் தன்னை மிகையாக தன்னை நினைத்து கொள்ளக்கூடிய பண்பு புதனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு இருக்கிறது. பொதுவாகவே நீங்க படித்த திமிரான்னு கேட்பாங்க, படிச்ச திமிரு தானே இப்படி பேசுற அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தன்மையை தருவது புதன். அது மட்டுமல்ல, படித்து ஒரு பெரிய வேலையில் அமர்ந்து விட்டால் நாம் தான் எல்லாவற்றிலும் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்ற ஒரு நினைப்பு நமக்கு இயல்பாகவே வந்துடும். இது வந்து புதனுடைய இயல்பு. இந்த புதன் என்பது இளமை கிரகம் என்று சொல்வோம். எப்பொழுதும் தன்னை இளமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பக்கூடிய கிரகம் புதன். எப்பொழுதும் மற்றவர்களை விட ஒரு படி நான் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தை கொண்டவன் புதன். அதற்கான பல முயற்சிகளையும் செய்யக்கூடியவன் புதன். வயதாக வயதாக புதன் என்ற கிரகம் வலிமை இழக்க துவங்கும். ஒரு மனிதனுடைய புத்தி எப்படி செல்கிறது என்பதை வைத்துக் கொண்டு புதனுடைய தன்மைகளை ஆராயலாம். ஸ்கூல்ல பார்த்திருப்போம், கடைசி பெஞ்சில நாலு பசங்க இருப்பாங்க. இந்த நாலு பசங்களும் ஸ்கூல கிளாஸ வந்து ஏதாவது ஒரு கிண்டல் பண்ணுவான், ஏதாவது ஒரு கேலி பண்ணுவான், அல்லது அவனும் படிக்க மாட்டான், படிக்கிறவனையும் படிக்க விட மாட்டான், அப்படியெல்லாம் இருப்பான். சில புதிய மாணவர்கள் வருவாங்க. இந்த மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களோடு சேர்கிறார்களா என்று பார்த்தா, நல்ல மாணவன் படிக்கக்கூடிய மாணவர்களோடு சேருவான். அதாவது புதன் நல்லா இருக்கிறவன், புத்தி நல்லா இருக்கிறவன் படிக்கக்கூடிய மாணவர்களோடு சேருவான். சந்தேகம் கேட்பான், எத்தனை பாடங்கள் போனது, என்ன பானது, என்ன எழுதியிருக்கிறீங்க, எனக்கு நோட்ஸ் தருவீங்களா, அப்படிலாம் கேட்டு கற்றுக்கொள்வான். ஆனா படிக்க கூடாது என்று எண்ணம் உள்ள மாணவன் என்ன செய்வான்? நேரா போய் பின்பெஞ்சில இருக்கிற பசங்களை தான் அவனுக்கு பிடிக்கும். அவர்களோடு சேர்ந்து உரையாட துவங்கி விடுவான். அவனோட வாழ்க்கை புறம் போயிடும். அப்ப இது மாதிரியான அதைத்தான் உன்னை பற்றி நான் அறிந்து கொள்ள உன்னுடைய நண்பனை பற்றி சொல்றான், உன்னை பற்றி சொல்கிறேன் என்ற வார்த்தை பெரிய புகழ்பெற்ற வார்த்தை. அப்ப அந்த அடிப்படையில நம்முடைய சேர்க்கைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த சேர்க்கை தான் ரொம்ப முக்கியமானது. அப்ப சேர்க்கை புதன் எப்படி இருக்கிறானோ அதன் அடிப்படையில் தான் சேரும்.